அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களுடைய நம்முடைய ஆன்மாவை குறிக்கூடிய சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு ஒரு வரியில சொல்லனாக்க சுகம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத தெளிவாக பார்க்கலாம். நவகிரகங்களுடைய அமைப்பினாலும் திருக்கணித பஞ்சாங்கத்தின் படியும் இந்த நாள் வியாழக்கிழமை அப்படின்னாக்க குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடுக்கும் குரு பகவானுடைய வழிபாட்டுக்கும் குருவாக அருள்பாலிக்கக்கூடிய சித்தர்கள் வழிபாட்டுக்கும் உகந்த நாளுங்க. ஆனால் சிம்ம ராசி இந்த நாளில் பர்டிகுலராக தென்முக கடவுளாக இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய இந்த நாள் சிறப்பான நாளாக அமையுங்க. இந்த வீடியோ பற்றி பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் ஓம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியே நமக அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. ஆனால் அந்த நாள் உங்களுடைய வழிபாடு எப்படி தொடங்கணும்னு தெரியுமா? அதிகாலையில் எழுறீங்களோ இல்லையோ, நீங்கள் எப்போ எழுந்திரிச்சாலும் சரி, குளிச்சு முடிச்சுட்டு நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் சுத்தபத்தமாக வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து வணங்கிட்டு ஓம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியே நமகன்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்கிறது சிறப்பு. சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் இந்த நாளில் நீங்கள் நினச்ச காரியங்கள் கைகூடும், மனசுக்கு அமைதி கிடைக்கும், உற்சாகம் பெருக்கெடுக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாங்க. மொதல் விஷயம், பண பிரச்சனை பெரும் பிரச்சனை. தேவையான பணம் கையில் இருக்கும், உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். ஆண்களா இருங்க பெண்களா இருங்க. குறிப்பாக வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இன்னைக்கு குடும்ப தேவைக்கான பணம் உங்கள் கையில் இருக்கும். ஏதாவது பொன் பொருள் வாங்கணும்னு நினச்சினா கூட அதற்கு தேவையான பணமும் இன்னைக்கு உங்கள் கையில் இருக்கும். அடுத்த காரியங்கள் முடிவதில் ஏதாவது ஒரு செயல்பாடு எடுத்துக்கிட்டு இன்னைக்கு இதை செஞ்சு முடிச்சிடணும், அதை செஞ்சு முடிச்சிடணும், ஏதாவது ஒரு திட்டமிடலோட நம்முடைய நாளே தொடங்குது. அப்படி பார்க்கிறப்போ இந்த நாளில் உங்களை காரியங்கள் முடிவதில் இருந்த தடைகள் தாமதங்கள் விலகி எடுத்த காரியத்தை முடித்து விடுவீர்கள். அடுத்ததாக உடன்பிறப்புகள் வழியில இளைய உடன்பிறப்புகள்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அடுத்தா கடவுளுடைய வழிபாடு, தெய்வ பிரார்த்தனைகளை இன்னைக்கு நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நம்ம கடவுள்கிட்ட ஏதாவது ஒன்று வேண்டிடுவோம், அவரும் நமக்கு செஞ்சு கொடுத்துருவார். இன்னைக்கு நிறைவேற்றலாம், அன்னைக்கு நிறைவேற்றலாம், அப்படி தள்ளிக்கிட்டே போகும். அது வந்துட்டு நிறைவேற்றுறதே வந்துட்டு யோகமான அமைப்பு தாங்க. அப்படிப்பட்ட இந்த நாள் உங்களுக்கு யோகமாக அமைஞ்சிருக்கு, தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுறதுக்கு. அடுத்ததான் அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பழகு, அது தனியார் துறையாக இருக்கட்டும் அரசாங்கத்துறையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஆஃபீஸில் இல்லை ஃபேக்ட்ரியில் எதில் வேலை செஞ்சாலும் சரிங்க, இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியிட சூழல் சிறப்பாக இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்க சரி, மேல் அதிகாரம் சரி, எந்த ஒரு வம்பு வழக்கும் உங்ககிட்ட பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு ஒத்துழைச்சு தான் அவங்க நடந்துப்பாங்க. ஆனால் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலவே கிடைக்குங்க.
மேலும் குடும்பத்திலேயே பிள்ளையுடைய விருப்பங்களை அறிந்து அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் அவங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவங்களுடைய சந்தோஷத்தை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. குறிப்பாக இந்த நாள் சிம்ம ராசிக்கு குடும்ப சூழல் அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுக்குங்க. அடுத்த திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரன் கைகூடும், திருமண முயற்சிகள் கைகூடும், திருமணத்திற்கான தடைகள் விலகும். அது தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்கள் மனசை புடிச்சிட்டு நடந்துப்பாங்க. அமைதி கிடைக்கும். பிள்ளையுடைய எதிர்காலத்துக்காக சில திட்டங்களை தீட்டுவீங்க, அதை செயல்படுத்தவும் தொடங்கிடுவீங்க. எதிர்காலத்துக்காக பணமும் சேமிக்கக்கூடிய காலகட்டம். நேற்று வரைக்கும் கூட சில வேலைகளை நீங்கள் தொடங்கி தடைப்பட்டு நின்று இருக்கலாம். ஆனால் இந்த நாளில் தடைகள் தாமதங்கள் விலகி காரிய வெற்றி உண்டு. குடும்பத்தில் இருக்கிறவுடைய செயல்பாடுகள் உங்களுடைய மனசுக்கு நிறைவை மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகளையும் சரி செய்யும். கோபம் கட்டுக்குள்ள இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களால் உங்களுக்கு இருந்து வந்த டென்ஷன்கள் மாறும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மேலும் இந்த நாளில் உங்களுடைய சிந்தனை போக்கில் கவனம் தேவைங்க. அதாவது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிந்தனைக்கு மட்டும் பஞ்சமே வைக்க மாட்டாங்க. நடந்தது, நடக்க போகிறது, நடக்க ஏன் அப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, அவங்க ஏன் அப்படி பேசுனாங்கன்ற ஆரம்பித்து அதீத சிந்தனைக்கு போகிறவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. இதுதான் பெருத்த தலைவலி உங்களுக்கு, இதுதான் உங்களுக்கு எதிரியும் கூட. உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிறது இந்த சிந்தனை தான். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு சிந்தனை பண்ணுங்க. அதான் உறவுக்காரர்கள் வகையில் சுப விரயங்கள் உண்டாகும். உங்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கு தகுந்த மாதிரி சில உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். சமூகம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு லாபங்கள் உண்டாகும். தாய் வழி உறவுகளால் இன்னைக்கு அனுகூலமான பலனை அனுபவிப்பீங்க. தந்தையாருடைய உதவி அப்படிங்கிறது இன்னைக்கு பேர் உதவியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆதரவினால இன்னைக்கு உங்களுடைய திட்டம் வந்துட்டு செயல்படும். பிள்ளைகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சொல்லப்போனாக்க புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். பண தேவைகள் பூர்த்தியாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல அதிகம் லாபம் உண்டு. மற்றபடி கூலி வேலை செய்கிறவங்க கோடி கோடி பணம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க வரைக்கும் தொழில் ரீதியாக, பண ரீதியாக, பொருளாதார ரீதியாக இந்த நாள் சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். பண கஷ்டங்கள், பண நெருக்கடிகள் விலகி ஓடும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் ஏதாவது ஒரு ரூபத்திலேயாவது தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாராவது ஒருத்தர் மூலயமா உங்களுக்கான உதவிகள் கிடைக்கும். மேலும் இந்த நாளில் பெண்களுக்கான பலன்கள்னு பார்த்தோம்னாக்கா வீட்டை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சாதகமான நாள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாள். பொன் பொருள் சேர்க்கைக்கு சாதகமான நாள். உடைய சேமிப்புகள் உயரக்கூடிய நாள். அது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்குது. பணியிடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். உங்களுடைய சிறப்பான பணியின் காரணமாக மேல் அதிகாரிகிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க.
சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க. அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பேர் உதவியாக இருக்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு தொழில் அப்படின்னாவே சிம்ம ராசி சேர்ந்த பெண்களை வந்துட்டு அடிச்சிக்கவே முடியாதுங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்தை எடுத்து கூட பிறந்தவங்களை எடுத்து நிறைய விஷயங்களை தாண்டி தான் வந்து நின்று இருப்பீங்க. ஸோ அப்படி உழைப்புக்கு ஏற்ற உயர்வை இந்த நாளில் அடைவீங்க. உங்களுடைய செயல்பாடுகளால் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் பெருமை உண்டுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. போட்டி விளையாட்டுகளில் வெற்றி உண்டு. அதிக மதிப்பெண்களை பெற முடியும். ஆசிரியர்கிட்டையும் பெற்றோர்கிட்டையும் பாராட்டுகள் உண்டு. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய சிம்ம ராசிந்த மாணவர்களுக்கு, அரசு பணிகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு இந்த நாளில் அனுகூலமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனாக்க அரசு பணிக்காக தேர்வு எழுதிட்டு காத்துட்டவங்களுக்கு இன்னைக்கு சாதகமான முடிவு கிடைக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்து ஏதாவது நல்ல தகவலை எதிர்பார்த்தீங்க, இல்லை வெளிநாட்டில இருந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்படுது அப்படின்னாக்கா அது இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. ஆக மொத்தம் இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளுங்க சிம்ம ராசிக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சந்தன நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. இந்த நேரத்தில் ஆன பொருட்களையாவது கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் உண்டாகும், அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்குங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரனுடைய ஆட்சியை தான் நம்ம பொதுவாக சிம்மம்னு சொல்லுவோம் இல்லையா? இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு உங்களுடைய தாய் வழி வருகைகளால வீட்டில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. ஒரு வரியில சொன்னாக்க விரயங்கள் வந்துட்டு சரியாகுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாகும். பெரியவங்களுடைய ஆதரவினால வேலைகள் கடகடன் நடக்கும். வழக்கமான வேலைகளை மட்டுமே கவனம் செலுத்துவது இன்னும் சிறப்பான பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம், உங்களுடைய திறமைகள் வெளிப்படுங்க. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். தடைப்பட்ட வேலைகள் கூட இன்னைக்கு நடந்து முடியுங்க. மேலும் எதிர்பார்த்த பண வரவுக்கும் எதிர்பாராத வகையில் இருந்த பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வரியில சொன்னாக்க முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளா இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நண்பர்களால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இரண்டு நாட்களாக உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்கும், மனக்குழப்பங்கள் நீங்கும். கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க, ஆதரவாக இருப்பாங்க. குறிப்பாக பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகி சந்தோஷத்தை மட்டுமே அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க இந்த நாளில் குரு தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடு உங்களுக்கு பேர் உதவியாக இருக்கும். அதையும் தாண்டி கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கனாக்க நவகிரகங்களில் வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய இந்த நாளில் மஞ்சள் வஸ்திரம் சாற்றியும் மஞ்சள் நிறம் மாலை சாற்றி மஞ்சள் நிறத்திலான கொண்ட கடலையே நெய்வேத்தியமாக கொடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை வந்து பிரசாதமாக கொடுக்க உங்களுடைய புண்ணிய கணக்கு அதிகமாகும், பாவ கணக்குகள் தீர்ந்து போகும், உங்களுடைய எண்ணங்கள் தடைகள் தாமதங்கள் இல்லாமல் ஈடேறி வரும். இவ்வளோதாங்க இந்த நாள் அப்படின்னா நம்ம சிம்ம ராசிக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளும் பொழுதும் நல்லதாக இருக்கட்டும். கடவுளுடைய அனுகிரகத்தை நாடும் உங்களுக்கு கடவுளே துணை வரட்டும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியே நமக.